பஃப் பேனலில் என்னன்னா, பஃப் பேனலில் அந்த கசிவு பட்டவுடனே அந்த கசிவு பட்டதும் புகை மண்டலமாயிட்டு,
ஒரு புகை மண்டலம் ஆயிட்டு
போக போக மண்டலம் ஆயிடுச்சு சார்.
புகை மண்டலம் ஆனதுனால இரவு நேரங்களில் நேற்று இரவு என்னாச்சுன்னா காற்று அடிக்க ஆரம்பிச்சது பார்த்தீங்க. காற்று அடிக்கிறப்போ அந்த புகை மண்டலம் தீமாய் பரவி அந்த அப்படியே இறங்கி கீழே வந்துடுச்சு.
ரெஸ்ட் ரூமில் ரெஸ்ட் ரூமில்
ரெஸ்ட் ரூம் லேடிஸு சாப்பிட போனாங்க பார்த்தீங்களா, அந்த ரெஸ்ட் ரூம் வரைக்கும் அப்படியே பரவிடுச்சு. பிள்ளைங்க என்ன பயந்து போய் ஏதோ புகை வருதுன்னு பயந்து போய் ஆளாளுக்கு சத்தம் போட்டுட்டு எல்லாம் உள்ள கெஸ்ட் ஹவுஸுக்கு உள்ளே ஓடிட்டாங்க. அதில் ஒன்று ரெண்டு பிள்ளைங்க கீழே விழுந்தையில் பயந்து கீழே விழுந்தையில் அந்த புகை சொபிஸ்கேஷன் ஆகி மூச்சு திணறல் மாதிரி வந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம்னா அந்த லேடிஸை உடனே இமிடியேட்டாக ஒரு ஆம்புலன்ஸை கா ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி இமிடியேட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டோம். அதில் அந்த அருள்ராஜ் ஹாஸ்பிட்டல், விஏவிஎம், இன்னொன்று ராஜ் திலக், இந்த ஹாஸ்பிட்டலில் ஒரு நாலஞ்சு
திலக்கு ராஜேஷ் திலக்கு
பிள்ளைங்கெல்லாம் சேஃபு.
லேடிஸு அனுப்பி விட்டோம். நைட்டு பாதுகாப்புக்காக அனுப்பி விட்டோம். அனுப்பி விட்டவங்க திருப்பி வந்து ஒரு மூணு நாலு வண்டி ஃபயர் சர்வீஸ் உடனே வந்துட்டாங்க.
தீயணைப்பு வண்டி மூணு வண்டி, தீயணைப்பு வண்டி மூணு வண்டி
பத்தே முக்கால் போல் ஃபயர் சர்வீஸ் வந்தாங்க. சாரி, பதினொன்றரை மணி போல் ஃபயர் சர்வீஸ் வந்தாங்க. இந்த கார்னர் அந்த கார்னர் மூணு சைடு வந்து தீயை இமிடியேட்டாக கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வந்துட்டோம். எல்லாம் கம்ப்ளீட்டாக
இல்லை, நாலு மணி நேரம் போராடி நாலு மணி நேரம் போராடி
நாலு மணிக்கு முடிஞ்சு அணைச்சாச்சு கம்ப்ளீட்டாக.
கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் கொண்டு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா என்னாச்சுன்னா அந்த புகை மண்டலம் அப்படியே இருந்தது பார்த்துங்க. புகை மண்டலம் ஒரு ஒரு ரெண்டு மணி போல் எல்லாம் கிளியர் ஆகிடுச்சு. கிளியர் ஆனால் நல்ல தண்ணி அடித்து எல்லாம் வாஷ் பண்ண பிறகு கிளியர் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபயர் சர்வீஸ்காரங்களும் போயிட்டாங்க. எங்கள் ஒர்க்கர்ஸ் எல்லாமே ஹாஸ்டலில் வந்து சேஃபாக இருக்கிறாங்க.
எவ்வளோ பேர் பாதிப்பு சார் அதில்? எவ்வளோ பேருக்கு பாதிப்பு?
சார் பாதிப்புலாம் அதிகமெல்லாம் கிடையாது சார்.
இல்லை, எவ்வளோ பேர் அட்மிட் ஆ,
அந்த மூச்சு திணறல் வந்தவங்களுக்கு மட்டும் ஸ்டார்டிங்கில் மட்டும் உடனே இமீடியட்டாக கொண்டு போனோம்.
இல்லை, இப்போ வந்து தேர் அதில் ஹாஸ்பிட்டலில் வந்து
எத்தனை பேர் ஹாஸ்பிட்டலைஸ்?
அது ஒரு பதினேழு பேர் இருப்பாங்க.
மூணு மூணு ஹாஸ்பிட்டல் சேர்ந்து ஒரு பதினே பதினேழு பேர் இருக்காங்க.
பதினேழு பதினேழு பேர் இருப்பாங்க.
ஏன்னா ஒரே ஹாஸ்பிட்டல் போனால்
இல்லை, இந்த அமோனியா சிலிண்டர் வெடிச்சதா
பிரச்சனை அமோனியா
இல்லை இல்லை இல்லை, தவறு
சொல்றாங்க.
சில்லறே கிடையாது.
தவறு.
எந்த லீக்கேஜுமே கிடையாது.
ராங் நியூஸ், ராங் நியூஸ் அது.
அதாவது ரெண்டு ரெண்டு தீயணைப்பு ரெண்டு தீயணைப்பு வீரர்கள் வந்து நம்ம ஏவிஎம் ஹாஸ்பிட்டல் வந்து அட்மிட் ஆயிருக்காங்க.
இங்கே பாருங்க, இருங்க. இல்லை, ஆமாம்,
அவங்களுக்கு அந்த சபகேஷன் ப்ராப்ளத்தினால, ஏன்னா உள்ளே போய் அணைச்சாங்க. அதனால் நம்ம இந்த இது சிப்காட்லேருந்து ரெண்டு வண்டியும், ஓட்டப்படாரத்துலேருந்து ஒரு வண்டியும், சாகுபுரத்துலேருந்து ஒரு வண்டி வந்து மொத்தம் நாலு வண்டி.
ஒரு வண்டி மொத்தம் நாலு வண்டி வந்தது.
அது போக இங்கே நம்ம லோக்கல்லேருந்து வந்து மொத்தம் ஐந்து தீயணைப்பு வண்டி வந்தது.
அது
இப்ப பணிகள் இப்ப பணிகள் நடந்துட்டு இருக்காங்க.
இல்லை, நடந்துட்டு இருக்கல.
இப்போ இல்லை, கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணியாச்சு.
காலையிலேயே ஒர்க்கர்ஸ் எல்லாம் உள்ள அலோவ்
இல்லை இல்லை, அவங்களுக்கு விவரம் தெரியாது.
இல்லை இல்லை இல்லை, வேறு ரெகுலர் ஒர்க்கர்ஸ் வருவாங்க பார்த்தீங்களா.
நைட்டு நடந்தனால தெரியாது அவங்களுக்கு.
நாங்கள் வந்தவங்க எல்லோரும் திருப்பி அனுப்பி விட்டோம். ஹாஸ்டலில் இருக்கிறவங்கள கூட என்ன பண்ணோம்னா எங்களுடைய ஃபேக்ட்ரி இன்னொரு ஃபேக்ட்ரிக்கு ஷிஃப்டிங் பண்ணிடுறோம். For safer side they are very very well safe, full safe.
Sir sir ஒரு நிமிஷம் Sir, police தரப்புல முப்பது பேர் சொல்லியிருக்காங்க. இருபத்தொம்போது பெண்கள், ஒரு ஃபயர் சர்வீஸ் காரங்க சேர்த்து முப்பது.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் ஏவிஎம் கூட நீங்கள் எல்லாரும் போயிட்டு வந்துருப்பீங்களா, கேட்டுக்கணும்.
இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க போய் பார்த்துக்கலாம்.
கேட்டுக்கலாமே, நீ
நீங்கள்
நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள்
பார்த்துக்கலாம்.
மொத்தம் பதினேழு பேர் தான்.
சார் அங்கே நம்ம திலக்கில் பதினாறு பேர், ஏவிஎம்ல அஞ்சு பேர் நாங்கள் பார்த்தோம். இப்போ இருபத்தோரு பேர் இருந்தாங்க.
ஆமாம் இருந்தாங்க. ஆமாம் இருந்து
நைட்டே ஒரு டீம் வந்துட்டாங்க, ஒரு ஆறு பேர் நைட்டு வந்துட்டாங்க. அது ஃபஸ்ட் எய்டு எடுத்துகிட்டு உடனே இமிடியேட்டாக வந்துட்டாங்க சார்.
இல்லை
ஃபஸ்ட் எய்டு எடுத்துகிட்டு இமிடியேட்டாக வந்துட்டாங்க சார்.
ஆ அப்படியா?
ஆமாம், அது அது எல்லாருக்கும், அதாவது every day eleven to twelve o'clock வந்து டின்னர் டைம், டின்னர் டைம் சாப்
சரி சரி, ஓகே.
ரெண்டு ரெண்டு ஷிஃப்ட்டும் சேர்த்து ஒரு நூற்றி இருபத்தஞ்சி பேர் இருந்தாங்க. அதாவது கீழே block section and ஐக்கியம் செக்ஷன் ரெண்டும் சேர்த்து
பெண் தொழிலாளர்கள் இருந்திருக்காங்களா?
அதுவும் கொஞ்சம் இருந்தாங்க. தமிழ் லேடிஸ் இருந்தாங்க, ஷிஃப்ட்டில் வரக்கூடிய லோக்கல் லேடிஸ். என்ன சார்?
சார், எந்த லீக்கேஜுமே கிடையாது, எந்த லீக்கேஜுமே கிடையாது.
ஆஹா, கிடையாது கிடையாது, சிலிண்டரே கிடையாது.
அது வதந்தி சும்மா சொல்லுவாங்க, எந்த லீக்கேஜும் கிடையாது.
இப்போ பாருங்க, சிலிண்டர் ஒன்றுமே கிடையாது. ஃபயர் சர்வீஸ்காரங்க நாலு வண்டி இருந்தாங்க.
ஆமா, எந்த லீக்கேஜ் லீக்கேஜ் இருந்தா நீங்க நிக்க முடியாது.
அவங்ககிட்ட கூட நீங்கள் ப்ரூஃப் கேட்டுக்கலாம். யாருக்குமே எந்த சிலிண்டர் லீக்கேஜ் எதுவுமே கிடையாது. அமோனியா லீக்கேஜ் எதுவுமே கிடையாது.
அப்படி லீக்கேஜ் இருந்தா நீங்க யாருமே நிக்க முடியாது. இங்க அப்படின்னா லீக்கேஜ் கிடையாது sir, யாருமே நிக்க முடியாது.
Hundred percent sure ammonia leakage கிடையவே கிடையாது. ராங்
அந்த மாதிரி இருந்தா.
சார், இப்போ அதிகாரிகள் என்ன பண்றாங்க சார்?
ராங் இன்ஃபர்மேஷன் அது.
சார், இப்போ அதிகாரிகள் என்ன பண்றாங்க
அதிகாரிங்க வந்து என்கொயரி பண்ணிட்டு இருக்காங்க, என்ன நடந்தது, தீ விபத்து நடந்த இடத்த பார்த்துட்டு இருக்காங்க பார்த்துட்டு இருக்காங்க உள்ள ஒர்க்கர்ஸ் எல்லாம் சேஃபாக இருக்காங்களான்னு பார்த்துட்டு இருக்காங்க.
சார்? ஆலை நிர்வாகம் சார் ஒரு விடுமுறை விடுமுறை விட்டுருக்கா ஆலை நிர்வாகம் சார்பில்?
அந்த விடுமுறை விடுமுறை ஒர்க்கு நடக்கல.
சார் பேரு சார் பேரு
சார், உங்க பேர் பேர் பேர்
ஆ Velmurugan, manager, general manager.
என்ன posting sir?